தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு 20 யானைகள் விரட்டியடிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சானமாவு வனப்பகுதியில் தஞ்சமடைந்திருந்த 20க்கும் மேற்பட்ட யானைகள் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு விரட்டியடிக்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனச்சரகத்திற்குட்பட்ட சானமாவு வனப்பகுதியில் 10 யானைகளும் போடூர் பள்ளம் வனத்தில் 2 யானைகளும் ஏற்கனவே தஞ்சமடைந்திருந்த நிலையில் கடந்த வாரம் ராயக்கோட்டை வனச்சரகத்திற்குட்பட்ட ஊடே துர்க்கம் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய 20க்கும் மேற்பட்ட யானைகள் சானமாவு வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்தன. அவற்றை தேன்கனிக்கோட்டை வனப்பகுதி நோக்கி வனத்துறையினர் விரட்டியடித்தனர். கெலமங்கலம் அருகே உத்தனப்பள்ளி சாலையை கடந்த யானைகள் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு அதிகாலை சென்றன. யானைகள் சாலையை கடக்க ஏதுவாக வனத்துறையினர் இருபுறமும் போக்குவரத்தை நிறுத்தி யானைகள் சென்ற பின் அனுமதித்தனர். தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் ஏற்கனவே 10க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் 20 யானைகள் இடம்பெயர்ந்துள்ளதால் வனத்தை ஒட்டிய கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் ஆடு மாடு மேய்க்கவோ விறகு சேகரிக்கவோ வனத்திற்கு செல்ல வேண்டாம் என்றும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
హుషారుగా ఉండండి.